ஓம் சாந்தி. கடவுள் ஒருவரே, அவரின் மகிமைகள் பல என்ற தலைப்பில் பார்ப்போம். மனிதன் சமூகத்தின் ஒரு அங்கம். சமூகத்திற்கு தலைவன் ஒருவன் இருப்பினும் அவனும் அதில் ஓர் உறுப்பினர். முற்காலத்தில் சாத்வீகமான, நேர்மையான, நன்னடத்தை உள்ள புத்திசாலி மக்கள் தாங்களே அச்சமூகத்தில் உறுப்பினராகி தங்களுக்குள் ஒருவரை தலைவனாக தேர்ந்தெடுத்தனர். ஆனால் தற்காலத்தில் பணம், அழுத்தம், உந்துதல், மக்களின் தீய தன்மை மற்றும் ஓட்டுக்களின் ஆதாரத்தில் தலைவனாகிறார்கள். இப்படிப்பட்ட மனித சமூகம் மனிதர்களின் ஆரம்ப காலத்தில் இருந்து இருக்கின்றது. இதுபோல சமூகங்கள் மற்றும் பல தலைவர்கள் இருக்கின்றனர். இதில் உடல் உழைப்பு செய்யும் தொழிலாளர்களின் கூட்டமைப்பு, உண்மை, நேர்மை மற்றும் தெய்வ சிந்தனை கொண்ட தார்மீகவாதிகளின் பிரிவு, அரசியல் கட்சி போன்ற அடங்கும். எந்த ஒரு நாட்டிற்கும் மதம், மொழி, மக்கள் வாழ்க்கை கொள்கை, பழக்க வழக்கங்கள் போன்றவற்றில் வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டு வருவதற்காக இந்த மூன்று வகையான மக்களும் அமைதி, திருப்தி, ஒற்றுமை, உதவி, நல்லெண்ணம் போன்ற குணங்களின் கல்வியை அளிப்பது மிகவும் அவசியமாகும். கடவுளை ஒப்புக்கொள்ளாத, கடவுளை இல்லை என்று கூறும் நாஸ்திகர்களாக இருப்பினும் கடவுள் உண்டு என்று ஒப்புக்கொள்ளும் ஆஸ்திகர்களாகட்டும், அவர்கள் அனைவருக்கும் ஒரே ஒரு பொதுவான சமூக உண்மையை இந்த ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் அளித்துக் கொண்டிருக்கிறது. எல்லா மனிதர்களுக்கும் அல்லது சமுதாயத்திற்கு வழிகாட்டக்கூடியவர் அல்லது அனைவரையும் இயக்குபவர் ஒருவரே, அவரே பரமாத்மா. பரமாத்மாவை இந்துக்கள் பரபிரம்மம், தானே தோன்றியவர், பிறப்பற்றவர், கர்ப்பத்தில் வராதவர், உடலற்றவர், கண்ணுக்கு புலனாகாதவர், அனைத்தும் அறிந்தவர், எல்லா சக்திகளையும் உடையவர் என்று மகிமை செய்கின்றனர். அது மட்டுமல்லாது பரமாத்மாவை அனைத்தையும் அடைய வைப்பவர், நல்ல நிலை, முக்தி, ஜீவன் முக்தி அளிக்கக்கூடிய ஜகத்குரு என்றும் ஏற்றுக்கொள்கின்றனர். அவரைத்தான் முஸ்லிம்கள் அல்லது இஸ்லாமியர்கள் ஒளி என்றும், அரேபியர்கள் அல்லாஹ் என்றும், பார்சியர்கள் குதா என்றும், யூதர்கள் ஜெகோவா என்றும், கிறிஸ்தவர்கள் காட் என்றும், சீக்கியர்கள் ஓம்கார் என்றும் அழைத்து பிரார்த்தனை செய்கிறார்கள். பரமாத்மா எங்கிருக்கிறார் என்று எவரேனும் கேட்டால் அனைவரும் ஆகாயத்தை நோக்கி கையை காட்டுகிறார்கள். நம் எல்லோரையும் பார்த்து கொண்டிருக்கும் பரமாத்மா ஒருவரே என்று மேல் நோக்கி சைகையை காட்டுகிறார்கள். பரமாத்மாவை அறியாத காரணத்தினால் இன்றைய மக்கள் பலவிதமான கொள்கை வேறுபாடுகளை உடைய சம்பிரதாயங்களை உருவாக்கி மூட நம்பிக்கையில் தங்களையே இழந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்குள்ளேயே ஜாதி மத கோட்பாடுகளை வகுத்து கொண்டு மத கலா கலவரம் போன்ற குளறுபடியான செயல்களில் ஈடுபடுவதுடன் துக்கம், கவலை போன்ற கெட்ட குணங்களுக்கு ஆட்பட்டு உள்ளார் உள்ளார்கள். இந்த அனைத்து வித ஆச்சாரமற்ற தன்மை, அமைதியின்மை, ஆதரவற்ற தன்மையிலிருந்து விடுதலை பெற அனைவரும் இறுதியில் வழிகட்டாயமாக ஒரே ஈஸ்வர், லோகேஸ்வர், விஸ்வேஸ்வரரின் பாதங்களை சரணடைய வேண்டியிருக்கும். அனைத்து தர்மத்தை நிறுவியவர்களும் தர்ம நூல்களும் கடவுள் ஒருவரே, அவரின் மகிமைகள் பல என்றுதான் கூறுகின்றன. நாம் நமது குறுகிய காலமே இருக்கும் அற்பமான தேகத்திற்கு சொந்தமான தர்மங்களை விட்டுவிட்டு பிரகாச சுரூப பரஞ்சோதி சுரூப பரமாத்மாவிடம் அர்ப்பணம் ஆனால் நாம் எல்லாவித பாவங்களிலிருந்து விடுதலை அடைவோம். எல்லா விதமான வாழ்க்கை உறவுகளிலிருந்தும் விடுதலை மற்றும் அனைத்து அமைதியற்ற சூழ்நிலைகளிலிருந்தும் கண்டிப்பாக விடுதலை ஆகியே தீர்வோம். இந்த உண்மையை புரிய வைப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகிறது. ஓம் சாந்தி.